அனைவருக்கும் வணக்கம். ஒரு அருமையான நிகழ்ச்சியை பற்றின செய்திகளோடு வந்திருக்கிறேன். நமது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் விவசாயிகள் பாதுகாப்புக்காக பல கள போராட்டங்கள், ஒருங்கிணைப்புகள், அவருடைய வாழ்வாதாரக்காக செயல்படக்கூடிய அமைப்பு இன்றைக்கு அஹ், வனம் இந்தியா ஃபவுண்டேஷன், வனத்துக்குள் திருப்பூர், ரோட்டரி போன்ற பல அமைப்புகளோடும் இயற்கை விவசாயிகளோடும் சேர்ந்து ஒரு அருமையான நிகழ்ச்சி வருகின்ற இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த ஜூலை மாதம் தாங்க, சனி ஞாயிறு வருது. நம்ம காலையிலிருந்து மாலை வரைக்கும் கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், விதைகள் மற்றும் உணவு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நம்ம இன்னைக்கு எவ்வளவு அவசியமானது என்று. அந்த நிகழ்ச்சி ஏற்கனவே அஹ், கோபிச்செட்டிப்பாளையத்தில் சிறப்பாக நடத்தின ஒரு நிகழ்ச்சி தான். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நம்ம திருப்பூர்லையும் வந்திருக்கிறாங்க நமது தோழர்கள். அருமையான ஒரு நிகழ்ச்சி. இரண்டு நாளும் காலையிலிருந்து மாலை வரை குழந்தைகளுக்கு தேவையான நொறுக்குகள், விளையாட்டுகள், கொ- முதியவர்களுக்கான உணவு சார்ந்த சிந்தனைகள், ஆளுமைகளுடைய அஹ், அறிவு சார்ந்த சொற்பொழிவுகள் என அருமையாக அந்த நிகழ்ச்சி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அனைவரும் ஓடிக்கிட்டே போறோம், ஆஹ் நிதி திரட்டுறோம். ஆனா அவைகளெல்லாம் பெரும்பாலும் இன்றைக்கு மருத்துவமனைக்கு செல்லக்கூடியதாக இருக்குது. இன்னைக்கு நாம் அருந்தக்கூடிய நீர், காற்று, உணவு எல்லாம் நஞ்சாகி இருக்கிறது. விவசாயிகளும் பசுமை புரட்சின்ற பேர்ல இன்னைக்கு நிறைய அஹ், ரசாயனங்களை கொட்டி கொட்டி நிலங்கள் பாழ்பட்டதோடு உணவும் நஞ்சாகி அந்த வழியே ஓடி வரக்கூடிய நீரும் நஞ்சாகிறது. இன்றைக்கு சுற்றுச்சூழல் சீர்கேடுகளாக காற்றும் மாசுபட்டிருக்கு. இவற்றுக்கெல்லாம் என்ன தீர்வு? ஐயா நம்மாழ்வார் தொடர்ந்து அஹ், உரையாடி உரையாடி இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் இயற்கை விவசாயம் செய்ய தயாராக இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்வியல் சூழல்ல இன்னைக்கு நாமே நம்ம உணவை தயாரிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கோம். ஆனா அதை செய்யக்கூடிய விவசாயிகளோட நம்ம கரம் கோர்க்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். நம்மால முடியல, அவர்கள் செய்கிறார்கள், நமக்கும் தேவை இருக்கு. அவர்களோடு கரம் கோற்று இயற்கை விவசாயத்தை போற்றுவோம், இயற்கை விவசாயிகளை வாழ வைப்போம் என்ற வேண்டுதலோடு வாருங்க, நம்ம சேர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாப்போம் ஐயா நம்மாழ்வார் வழியில். நன்றி, வணக்கம்.